அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்லிருந்து எல்லா டைப் ஆஃப் சீரிஸ் வீடியோவும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பிரேக் அவுட் ஸ்டாக் அப்படிங்கிற சீரிஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். புல்லிஷோ பேரிஷோ ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். அந்த முக்கியமான கட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பிரேக் அவுட் ஆனால் மேலே போகும், ரிஜெக்ட் ஆனால் கீழே வரும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அதே சீரிஸை மறுபடியும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி ஒரு 4 பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி உங்களுக்காக சொல்ல போகிறோம். தொடர்ந்து முக்கியமான ரேஞ்சில் இருக்கக்கூடிய எல்லா பிரேக் அவுட் ஸ்டாக்ஸும் உங்களுக்காக வீடியோ கொடுக்க போகிறோம். ஒரு முக்கியமான Disclaimer என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே பிரேக் அவுட் லெவலில் இருக்குன்னு தான் சொல்கிறோம். அது மேலே போகும், கீழே வரும், அதை பை பண்ணுங்கள், செல் பண்ணுங்கள், அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல கிடையாது. அதனால் இந்த ரேஞ்சிலேருந்து என்ன ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபண்டமெண்டலாக செக் பண்ணி பாருங்கள். டெக்னிக்கலாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் சொந்த முடிவை வச்சு ரிசர்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த பிரேக் அவுட் சீரீஸில் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆஷாபுரம் அப்படிங்கிற அந்த ஸ்டாக் தான். நான் 1 மந்த் சார்ட் வந்து வச்சுருக்கேன். இந்த 1 மந்த் சார்ட்டை நான் கொஞ்சம் பாருங்கள், சின்னது பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இங்கேருந்து மேலே போய் ஒரு ரேஞ்சை தொட்டுச்சு. அந்த ரேஞ்சுக்கும் கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ரொம்ப முக்கியமாக அதோட கன்சல்டேட் லெவல் வந்து பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா அந்த ரேஞ்ச் டெஸ்ட் பண்ணிச்சு, மறுபடியும் கீழே வந்துருச்சு. ஸோ அதான் நான் சொல்கிறேன், அந்த ரேஞ்சு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா மேலே, ரிஜெக்ட் ஆனால் திரும்ப கீழே வந்துடும். ஸோ இப்போ ஒரு மாதம் அந்த சார்ட்டில் வந்து இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இது எப்போ நடந்துச்சு, 2009 நடந்த அந்த ரேஞ்சை மறுபடியும் இங்கே வந்து 2023 வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்துருச்சு. மறுபடியும் இங்கே வந்து பாருங்கள், அந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி மேலே வந்து 1 மந்த் சார்ட் வந்து க்ளோஸாக இருக்குது. ஸோ இதை தான் முக்கியமான லெவல் அண்ட் ரேஞ்சு. ஸோ இங்கே நடந்தது மறுபடியும் இங்கே நடந்திருக்கு. இந்த பிரேக் அவுட்டுக்கும் மேலே ஃபார்ம் ஆகிற கேண்டில்ஸ்டிக்ஸோ அல்லது கீழே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே ஃபார்ம் ஆகிற கன்ஃபர்மேஷன் கேண்டில்ஸ்டிக்ஸை பொறுத்தோ தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இந்த ஸ்டாக்கை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரேக் அவுட் ரேஞ்சிலையும் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. ஸோ அடுத்தது பிபிஎல். ஸோ பிபிஎல் ஸ்டாக்கும் வந்து பாருங்கள், நான் கொஞ்சம் வந்து சின்னது பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த முக்கியமான ரேஞ்சை வந்து இங்கே டெஸ்ட் பண்ணிச்சு, கீழே வந்துச்சு, மறுபடியும் மேலே போய் இந்த இடத்த டெஸ்ட் பண்ணி கீழே வந்துச்சு. அந்த ரேஞ்சை தொடும் பொழுது எல்லாமே வந்து பாருங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே போகவே கிடையாது. ஸோ அதை தொட்டுட்டு தொட்டுட்டு ஃபுல்லாக வந்து டவுனில் தான் வந்துட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து 2021 வந்து அந்த ரேஞ்சை கொஞ்சம் மேலே பிரேக் பண்ணி மேலே போணுச்சு. மறுபடியும் அதே ரேஞ்சில் கொஞ்சம் மேலே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. திரும்ப கீழே வந்து பாருங்கள், அந்த டெஸ்டிங் லெவல்லே வந்து நின்றுட்டுக்குது. ஸோ இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு இவ்வளோ தூரம் மேலே போய்ட்டு திரும்ப அங்கேயே வந்துருச்சு. ஸோ இதில் வந்து கீழே வருமா அல்லது இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகுமா அப்படிங்கிறத அதுக்கப்புறமா ஃபார்ம் ஆகிற கேண்டில்ஸ்டிக்ஸை வச்சு தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இது எல்லாமே முக்கியமான ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எத்தனை தடவை பாருங்கள் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இறங்கிட்டு இருந்துச்சு பாருங்கள். 1 2 3 4 5 அப்புறம் 6வது தடவை மேலே போணுச்சு, திரும்ப அதை நோக்கி வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து அதே ரேஞ்சில் டெஸ்ட் பண்ணிட்டு கீழே க்ளோஸாக இருக்குது 1 மந்த்தில். ஸோ இதை தொடர்ந்து கீழே போகுமா அல்லது இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகுமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அனாலிசிஸ் வந்து பண்ணி பாருங்கள்.
அடுத்து கெப்பாசிட்டி இன்ஃப்ரா ப்ராஜெக்ட் லிமிடெட் அந்த ஸ்டாக் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கும் வந்து பாருங்கள், 2018 இந்த ரேஞ்சை வந்து டெஸ்ட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கீழே தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ரேஞ்சை போய் தொடவே இல்லை. இந்த மந்த் வந்து பாருங்கள், அந்த ரேஞ்சை தொட்டு அங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வந்து வந்துட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து இதுலேருந்து கீழே போக போகுதா அல்லது ஒன்ஸ் இந்த ரேஞ்சை பிரேக் அவுட் ஆனால் எவ்வளோ தூரம் வந்து கீழேருந்து மேலே போகுமா அப்படிங்கிறது தெரியல. அதனால் அது கூட அந்த ரேஞ்சை வச்சு நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஸ்டாக் வந்து ஹப் டவுன். இந்த ஸ்டாக்கும் வந்து பாருங்கள். ஸோ ஒரு முக்கியமான ரேஞ்சை வந்து நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் சின்னது பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த ரேஞ்சிலேருந்து கீழே வந்தது. ஸோ இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி கீழே வந்தது. திரும்ப அந்த ரேஞ்சை டெஸ்ட் பண்ணவோ அல்லது அது பிரேக் பண்ணி மேலேயோ போகவே இல்லை, தொடக்கூட இல்லை பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து அந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணி மேலே போணுச்சு. ஸோ எவ்வளோ தூரம் மேலே போயிருக்குன்னு பார்ப்போம். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் மட்டும்தான் மேலே போணுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ரிஜெக்ட் ஆகி அதே ரேஞ்சில் இப்போ நின்றுட்டுருக்கு. ஸோ இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போக போதா அல்லது பிரேக் அவுட் ஆகிட்டு உள்ளே வரப்போதா அந்த ரேஞ்சுக்குள்ளே அப்படிங்கிறத நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். இது கூட ஃபண்டமெண்டலாகவும் டெக்னிக்கலாகவும் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ பேசிக்கான இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். வரும் நாட்களில் இன்னும் தெளிவாக பிரேக் அவுட்டுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு பிரேக் அவுட் சீரீஸில் கொடுக்குறேன். நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபரும் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாரு பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் போடுங்க அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாருக்காகவும் ஒரு ஸ்டாக் பிரேக் அவுட் லெவலில் இருக்கா அல்லது வேறு ஏதாவது முக்கியமான புல்லிஷ் பேரேஷ் அந்த ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Invest wisely for better future. Thank you.